வணக்கம் பேலன்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ். இந்த குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது சரும வறட்சி, ஸ்கின் ட்ரைனஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்படியே வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி படிஞ்சு அப்படியே ரொம்ப ட்ரையாக இருக்கும் ஸ்கின்னு. ஸோ இதை வந்து நம்ம இயற்கை முறையில் என்னெல்லாம் பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத தான் நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். ஸோ நம்ம இந்த சரும வறட்சிக்கு வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவு அது வந்து ஒரு 2 இல்லை 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் பட்டர் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா பிணைஞ்சிடுங்க. அது சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டை பண்ணிட்டு அதை வந்து நம்ம கை கால் முகம் எல்லாத்துக்குமே வந்து நல்லா உருட்டி உருட்டி ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து ஒரு 10 மினிட்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அது ஒரு 10 நிமிஷம் விட்டுடுங்க. அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்கின் ட்ரைனஸ் வந்து நம்ம இல்லாமல் பார்த்துக்கலாம். இன்னொரு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு போலவே ஓட்ஸ் வந்து ஒரு அரை கப் ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. அது வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் அந்த பவுடரில் தயிர் இல்லைன்னா பால் எது உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கோ அது ரெண்டுத்தில் நீங்கள் வந்து அது கரெக்டாக ஒரு சப்பாத்தி மாவு பதம் வரா மாதிரி கரைச்சிட்டோ இல்லை கொஞ்சம் தளர இருந்தாலும் கூட தப்பு கிடையாது. ஸோ முகத்தில் கை காலில் எங்கே வறட்சி ட்ரைனஸ் ரொம்ப அதிகமாக இருக்க பகுதிகளில் நீங்கள் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் குளிச்சிடலாம். ஸோ இதுவும் வந்து உங்களுடைய சரும வறட்சியிலேருந்து பாதுகாத்துக்க முடியும். அந்த ட்ரைனஸ் இல்லாமல் ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா லெமன். ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு அரை லெமனுக்கான ஜூஸ் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதை வந்து நல்லா ஸ்பூன் வச்சு அடிச்சிங்கன்னா பால் மாதிரி ஆகிடும். அது வந்து அந்த பிழிஞ்ச அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, எலுமிச்சப்பழம் பிழிஞ்சது, அந்த தோல் திருப்பிட்டு அதை வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த எண்ணெயில் தொட்டு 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 பாடி ஃபுல்லாக நீங்கள் தடவி விடலாம். ஸோ தடவிட்டு அதுக்கப்புறம் முகத்துலேயும் அதை அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் குளிச்சிக்கலாம். இதுவும் வந்து உங்களுடைய சரும வறட்சியிலேருந்து உங்களை பாதுகாக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோட தோல் மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பால் ஏடு இருந்ததுன்னா அதை எடுத்து அந்த வாழைப்பழ தோல் மேலே அப்படியே வச்சுட்டு அந்த வெள்ளையாக இருக்கும் இல்லைங்களா சதை மாதிரி, அந்த பகுதியில் வச்சுட்டு நீங்கள் வாழைப்பழத்தோலை வச்சு மசாஜ் மாதிரி பாடி ஃபுல்லாக அந்த பாலேடை தொட்டு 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 நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுவும் ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் குளிச்சிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சரும வறட்சியிலேருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த கெடுதலும் இருக்காது. அதே சமயத்தில் உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும்.
இரண்டாவதாக வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா லிப்ஸ் ட்ரைனஸ். இந்த பனிக்காலத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உதடு வெடிச்சு அப்படியே தோல் பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படியே பிளட்டு கூட வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டில் அப்ளை பண்ணுறதா இருந்தால் பட்டர் அப்ளை பண்ணலாம். அதே போல் விளக்கெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் நீங்கள் தடவி விட்டுக்கலாம். நைட்டில் என்னால் முடியலைங்க, டைம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் நான் தூங்கிடுவேன் சீக்கிரமா அப்படின்ற மாதிரி ஏதாவது ரீசன் இருந்தது அப்படின்னா மார்னிங்கில் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் தேன் வச்சு நீங்கள் நல்லா உதட்டில் நல்லா மெதுவாக ஸ்மூத்தாக தடவி கொடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா அந்த மாதிரி தடவி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உதடம் வந்து அந்த மாதிரி தோல் பிச்சு வராமல் ட்ரைனஸ்லேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். மூணாவதாக இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பித்த வெடிப்பு. அதாவது காலில் வந்து ஜென்ரலாக ஏற்கனவே பித்த வெடிப்பு இருக்குது, வெடிப்புகள் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த காலத்தில் அதிகமாகும். நிறைய பேருக்கு வந்து ரத்தம்லாம் ஊற்றுறதை நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு ஆழமாக வெடிச்சு வெட்டி யாரோ வெட்டி விட்டா மாதிரி இருக்கும் பாலம் பாலமாக. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி நிரந்தரமாகவே இருக்கும், குளிர்காலத்தில் அதிகமாயிடும். சில பேருக்கு வந்து அந்த பீரியட்ல மட்டும் குளிர்காலத்தில் மட்டும் வரும். ஸோ எதுவாக இருந்தாலும் அதுக்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்கனிக் ஆஷ் நீங்கள் வாங்கி அது தண்ணி விட்டு நல்லா குழைச்சிட்டு அதை வந்து நீங்கள் காலில் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ நல்லா ட்ரை ஆகுற அளவுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வெது வெதுப்பான நீர் வச்சு காலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், குளியல் மஞ்சள் பொடி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு கலந்துட்டு காலில் நல்லா ஃபுல்லாக தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு நீங்கள் படுத்துடலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு பனிக்காலத்தில் வரக்கூடிய பித்த வெடிப்புக்கு நமக்கு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும், நல்ல ரிசல்ட்டும் இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கால் பக்கெட் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. அந்த பக்கெட்டில் தண்ணியில் வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு போட்டு கலந்துட்டு நல்லா கால் ரெண்டையும் அது உள்ளே டிப் பண்ணிவிடுங்க. டிப் பண்ணி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வச்சிருங்க. அதுக்கப்புறம் காலை வெளியே எடுத்துட்டு நல்லா தொடச்சிட்டு அதே போல் விளக்கெண்ணையும் மஞ்சள் தூளும் கலந்து நீங்கள் காலில் அப்ளை பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த பித்த வெடிப்புலேருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கிறது. ஆனால் இந்த குளிர்காலத்தில் வந்து செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் தண்ணி குடிக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்லுவாங்கன்னா ஏற்கனவே குளிராக இருக்குது, தண்ணி குடித்தா அடிக்கடி பாத்ரூம் போகணும், அதனால அவாய்ட் பண்ணுவாங்க. சில பேர் தாகம் எடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு காரணமாக வச்சுட்டு தண்ணி குடிக்காமல் இருக்காதீங்க. பனிக்காலத்தில் தான் இன்னும் கேட்டால் நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும். கம்பல்சரியாக தண்ணி வந்து நிறைய எடுத்துக்கணும். ஸோ அது வந்து 1.5லேருந்து 2 லிட்டராவது மினிமம் வந்து நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பழ வகைகள், அதாவது இந்த ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கிறதுக்கு வந்து முக்கியமாக வந்து விட்டமின் சி கண்டென்ட் இருக்கக்கூடிய பழங்கள், ஆரஞ்சு, கொய்யா, பப்பாயா இந்த மாதிரியான பழங்கள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு இன்டர்னலாக நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். அதாவது மூணாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நாங்கள் பழங்கள் சாப்பிட்றோம், ஜூஸ் எல்லாம் நிறைய குடிக்கிறோம், அதனால எனக்கு தண்ணி குடிக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் தவறு தாங்க. ஜூஸ் வந்து நீங்கள் பழமாக சாப்பிட்டாலும் சரி, லிக்விடாக அரைச்சி குடித்தாலும் சரி, அது வந்து ஃபுட்டாக தான் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். ஜூஸ் தண்ணி ஊற்றி தானே குடிக்கிறோம், தண்ணியாக தானே குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. கட்டாயமாக வந்து நீங்கள் தண்ணி 1.5லேருந்து 2 லிட்டர் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பனிக்காலத்தில் குடிச்சே ஆகணும். அது போல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, சோப் வந்து கட்டாயமாக யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க இந்த குளிர்காலத்தில். அப்படி நீங்கள் சோப் யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, என்னால் சோப் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது, நாங்கள் வெளியே போகிறோம், வேலைக்கு போகிறோம், நாங்கள் வந்து சோப் போடாமல் எப்படி போக முடியும் வாஷ் பண்ணாமல் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் கிளிசரின் சோப்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த சோப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிளிசரின் சோப் யூஸ் பண்ணாலுமே நீங்கள் பாடியில் டைரெக்டாக எந்த சோப்பாக இருந்தாலும் போடவே கூடாது. ஸோ கையில் வந்து தண்ணி விட்டு சோப்பை வச்சு குழச்சிட்டு அந்த நுரையை நீங்கள் ஃபேஸு உடம்பு ஃபுல்லாகவே நீங்கள் அந்த நுரையை போட்டு தேய்ச்சி குளிச்சாவே போதும். எந்த காரணத்தை கொண்டும் சோப்பு டைரெக்டாக பாடியில் யூஸ் பண்ணக்கூடாது, அது எந்த சோப்பாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் வந்து இந்த நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய இல்லை வேறு இயற்கை மருத்துவ மையங்களில் கிடைக்கக்கூடிய இயற்கை ஸ்நான பொடி எது நல்லதாக இருந்ததுன்னா அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பேக்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு போட்டு பேக் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து ஸ்கின்னை இன்னும் ட்ரை ஆக்கும். நீங்கள் அது கூட என்ன தான் தயிர், பால் எது சேர்த்தாலுமே அது வந்து ஸ்கின்னை வந்து ட்ரை ஆக்க தான் செய்யும். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி முல்தானி மட்டி பேக்கு அதுவும் வந்து ஃபேஸ்க்கு போடுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. போல் நான் சொன்ன விஷயங்களில் ஸ்கின்னுக்காக உங்களால் எதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ண. எதுவுமே முடியாதுங்க, நாங்களாம் வேலைக்கு போகிறோங்க, காலையில் ஓடணுங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க ஒன்றுமே பண்ண வேண்டாம். காலையில் எழுந்திரிச்ச உடனேயே ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை கையில் எடுத்துட்டு நல்லா பாடி ஃபுல்லாக ஃபேஸ் எல்லாமே தடவி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் உங்கள் வேலையை பாருங்கள், வீட்டில் இருக்க வேலையை. அதுக்கப்புறமா குளிக்க போகும்போது நீங்கள் குளியல் பொடி ஏதாவது பயன்படுத்தி குளிச்சிக்கலாம். ஸோ அது வந்து உங்கள் ஸ்கின்னை இன்னுமே அழகாக்கி காட்டும். நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிஜமாகவே குளிர்காலத்தில் வரக்கூடிய இந்த இஷ்யூஸை நம்ம ஜெயிக்க முடியும், நிரந்தரமாக வராமையே தவிர்க்கவும் முடியும். நன்றி, வணக்கம்.